இன்று திருவாசகத்தில் எண்ணப்பதிகம் என்ற தலைப்பில் ஒழியா இன்பத்து உவகை என்று முதல் முதலில் நானும் பார்க்கின்றேன். அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். பார்ப்போம். பார்உரு ஆய பிறப்பு அற வேண்டும், பத்திமையும் பெற வேண்டும், சீர்உரு ஆய சிவபெருமானே செங்கமல மலர்போல் ஆர் உரு ஆய என் ஆரமுதே உன் அடியவர் தொகை நடுவே ஓர் உரு ஆய என் ஆரமுதே உன் அடியவர் தொகை நடுவே ஓர் உரு ஆய நின் திருவருள் காட்டி என்னையும் உய்யக் கொண்டருளே வேண்டும். பார்உரு ஆய பிறப்பு அற வேண்டும், பத்திமையும் பெற வேண்டும், சீருரு ஆய சிவபெருமானே செங்கமல மலர் போல் ஆர் உரு ஆய என் ஆரமுதே உன் அடியவர் தொகை நடுவே ஓர் உரு ஆய நின் திருவருள் காட்டி என்னையும் உய்ய கொண்டருளே. அடுத்த பாடல். உரியேன் அல்லேன் உனக்கு அடிமை, உன்னை பிரிந்து இங்கு ஒரு பொழுதும் தரியேன் நாயேன் இன்னது என்று அறியேன் சங்கரா. கருணையினால் பெரியோன் ஒருவன் கண்டுகொள் என்று உன் பெய்கழல் அடிகாட்டி பிரியேன் என்று என்று அருளிய அருளும் பொய்யோ எங்கள் பெருமானே.
உரியேன் அல்லேன் உனக்கடிமை உன்னை பிரிந்து இங்கு ஒரு பொழுதும் தரியேன் நாயேன் இன்னது என்று அறியேன் சங்கரா கருணையினால் பெரியோன் ஒருவன் கண்டுகொள் என்று உன் பெய்கழல் அடிகாட்டி பிரியேன் என்று என்று அருளிய அருளும் பொய்யோ எங்கள் பெருமானே. அடுத்த பாடல். என்பே உருக நின்னருள் அளித்து உன் இணை மலர் அடிகாட்டி முன்பே என்னை ஆண்டு கொண்ட முனிவா முனிவர் முழு முதலே இன்பே அருளியனை உருக்கி உயிர் உண்கின்ற எம்மானே. நண்பே அருளாய் என் உயிர் நாதா நின்னருள் நானாமே. என்பே உருக நின்னருள் அளித்து உன் இணைமலரடி காட்டி முன்பே என்னை ஆண்டு கொண்ட முனிவா முனிவர் முழு முதலே இன்பே அருளியனை உருக்கி உயிர் உண்கின்ற எம்மானே. நண்பே அருளாய் என் உயிர் நாதா என்னருள் நானாமே. பத்து இலன் ஏனும் பணிந்திலன் ஏனும் உன் உயர்ந்த பைங்கழல் காண பித்து இலன் ஏனும் பிதற்றிலன் ஏனும் பிறப்பு அறுப்பாய் எம்பெருமானே. முத்து அணையானே மணி அணையானே முதல்வனே முறையோ என்று எத்தனை யானும் யான் தொடர்ந்து உன்னை இனி பிரிந்து ஆற்றேனே. பத்திலன் ஏனும் பணிந்திலன் ஏனும் உன் உயர்ந்த பைங்கழல் காண பித்திலன் ஏனும் பிதற்றிலன் ஏனும் பிறப்பு அறுப்பாய் எம்பெருமானே. முத்தணியானே மணியணியானே முதல்வனே முறையோ என்று எத்தனை யானும் யான் தொடர்ந்து உன்னை இனி பிரிந்து ஆற்றேனே.
அடுத்து காணும் அது ஒழிந்தேன் நின் திருப்பாதம் கண்டு கண்களி கூற வேணும் அது ஒழிந்தேன் பிதற்றும் அது ஒழிந்தேன் பின்னை எம்பெருமானே தானுவே அழிந்தேன் நின் நினைந்துருகும் தன்மையன் புன்மைகளால் காணும் அது ஒழிந்தேன் நீ இனி வரினும் காணவும் நானுவனை. காணும் அது ஒழிந்தேன் நின் திருப்பாதம் கண்டு கண் குளிர் களிகூர வேணும் அது ஒழிந்தேன் பிதற்றும் அது ஒழிந்தேன் பின்னை எம்பெருமானே தானுவே அழிந்தேன் நின் நினைந்துருகும் தன்மை என் புன்மைகளால் காணும் அது ஒழிந்தே நீ இனி வரினும் காணவும் நாணுவனே. பால் திருநீற்று எம்பரமனை, பால் திருநீற்று எம் பரமனை பரம் கருணையோடும் எதிர்ந்து தோற்றி மெய்யடியார்க்கு அருள் துறை அளிக்கும் ஜோதியை நீதியிலேன் போற்றி என் அமுதே என நினைந்து ஏத்திப் புகழ்ந்து அழைத்து அலறி என்னுள்ளே ஆற்றுவன்னாக உடையவனே எனை ஆவ என்று அருளாயே. பால் திருநீற்று எம்பரமனை பரங்கருணையோடும் எதிர்த்து தோற்றி மெய்யடியார்க்கு அருள் துறையளிக்கும் ஜோதியை நீதிலேன் போற்றி என்னமுதே என நினைந்து ஏத்திப் புகழ்ந்து அழைத்து அலறி என்னுள்ளே ஆற்றுவன் ஆக உடையவனே எனை ஆவ என்று அருளாயே. திருச்சிற்றம்பலம். அடுத்த பொருள் பார்ப்போம்.